ஜாஜின்னு கேட்டாரு ஜாஜி சொன்னாங்க நீ பாறையம்மா தான் நீ பாறையுமா தான் என்ன பன்னீர் என்ன பெருசா நினைச்சிக்காத பன்னீர் என்ன பெருசா நினைச்சிக்காத திரும்பி ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ பொது குளத்துல நடக்காதீங்களோ அது போல சொல்லாடலாம் அந்த வார்த்தை நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கறது நீ ஏன் நியூஸ் சேலல்ல நியூ சென்னையில ரெக்கார்ட் செய்யற வரேன் சார் யார் சொன்னார்கள் எங்க சொன்னாலும் சரியானதாங்க அத கலைஞர்னு சொன்னாரு நாங்க என்ன ஏழு ஆதி திராவிட சமுதாயத்தை தாங்க ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அதை செய்யாம சொல்றாரு மாநிலங்கள் செய்யுங்கன்ற ஆனா அம்பத்தங்கடை முடிவற்ற கடைய கடை முடிவற்ற கடையே தொழில் ரீதியா போயிருக்கோம் ஆனா தமிழ்நாடு கூட ரெடியா